Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாரிசுரிமை சட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது முதல் மனைவியோட சொத்துல இரண்டாவது மனைவியோட குழந்தைகளுக்கு, அதாவது வாரிசுகளுக்கு பங்கு இருக்கா அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டின். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு வகையில் வந்து சொத்து இருக்கும். ஒன்று வந்து தானாக தம் சம்பாரிச்சத சொத்து, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குடும்பத்திலேருந்து அவங்களோட அம்மா அப்பாட்டிருந்து வந்த சொத்து. அதே மாதிரி வந்து கணவர்கிட்ட வர சொத்து வந்து வரும். ஆனால் அது வந்து இந்த கேஸில் வந்து அதை பற்றி நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை. நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு முதல் மனைவி, அதாவது ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு வகையில் சொத்து வந்திருக்கும். ஒன்று வந்துன்னா அந்த பூர்வீகமாக வந்த சொத்தாக இருக்கலாம், இல்லை அந்த பெண் தானாக சம்பாரிச்சதாக இருக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து யாருக்கு வந்து உரிமை அதிகம் அப்படின்னா அந்த பெண்ணோட டைரக்ட் வாரிசு, அந்த பெண்ணுக்கு வந்து ஏதாவது குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து அந்த சொத்து எல்லாமே. அது வந்து அந்த குழந்தை இல்லாத பட்சத்தில் அந்த கணவர், அந்த கணவரும் இல்லாத பட்சத்தில் அவங்களோட அம்மா அப்பா, அதுக்கு அவங்களும் இல்லாத பட்சத்தில் அவங்க தம்பி இல்லை அண்ணன் இல்லை அக்கா தங்கச்சி, இந்த உறவுகள். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஒரு பெண்ணோட வா அந்த சொத்து வந்து வாரிசுகளுக்கு வந்து பிரியுது. அப்போது அந்த முதல் மனைவி அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து டைரெக்டாக ஒரு வாரிசு இருக்காங்க அப்படின்னா இவங்களோட சொத்து எல்லாமே அவங்களுக்கு போயிடும். ஸோ அதில் வந்து பெருசாக வந்து எந்த சேஞ்சஸுமே வந்து நம்ம பண்ண வேண்டியதில்லை. ஸோ அது வந்து பண்ண வேண்டிய பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? அப்போது இதே வந்து ஒரு அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி சொத்து வந்ததுன்னு இருக்குது. அப்போது அந்த பெண்ணுக்கு வந்து பூர்வீகமாக சொத்து வந்தது அப்படின்னா அது வந்து அவங்க அப்பா அம்மாவை யாரும் திரும்ப எடுத்துக்க போகிறது கிடையாது. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த வாரிசுக்கு தான் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போது ஒருவேளை அந்த பெண்ணுக்கு வாரிசும் இல்லை, ஓகேங்க, வாரிசு இல்லாமல் அந்த பெண் சுயமாக சம்பாதிச்ச சொத்து வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா அது வந்து அந்த பெண் இறந்ததுக்கப்புறம் யாருக்கு போகும்னா அந்த கணவருக்கு போகும். ஓகேங்களா? அப்போ அந்த கணவருக்கு போகுது அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கணவரோட சொத்தாக தான் எல்லாமே பாதிக்கப்படும். அந்த கணவரோட சொத்து அந்த கணவரோட இரண்டாவது மனைவியோட குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துடும். ஸோ அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? இப்போ இதே வந்து பரம்பரையான சொத்தாக வருது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ பரம்பரையான சொத்து அப்படிங்கிறப்போ அந்த பெண்ணுக்கு வரும். அந்த பெண்ணுக்கு வந்து பாதி வந்து அந்த கணவருக்கும், பாதி வந்து அவங்க அம்மாவோ அப்பாவோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் போகும். ஸோ இப்போ அவங்களோட சொத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த அவங்களுக்கு பசங்களோ வேற யாரோ இருக்காங்களோ அவங்களுக்கு போயிடும். அப்போ அந்த பாதி சொத்து கணவனுக்கு வரும்ல, அந்த கணவனோட சொத்துக்கள் வந்து அவங்களுக்கு வரும். டைரெக்டாக வந்து இந்த ரெண்டாவது மனைவியோட பசங்களுக்கு வருமா அப்படின்னா கிடையவே வராது. ஏன்னா வந்து அந்த இவங்களுக்கும் அவங்களுக்கும் ரத்த சொந்தங்கள் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போது அந்த ரத்த சொந்தங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த வாரிசு உரிமை வந்து செல்லுபடியாகும். அப்போது அந்த பெண்ணோட டைரக்ட் வாரிசு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு தான் சொத்து. அப்படி இல்லாத பட்சத்தில் அது கணவருக்கு போகும். கணவர்லேருந்து அந்த இரண்டாவது மனைவியோட குழந்தைகளுக்கு, அதாவது அந்த கணவரோட ரெண்டாவது மனைவியோட பசங்க, அதாவது அவரோட வாரிசு தான் அதுவும், அந்த வாரிசுகளுக்கு வந்து போகும். ஸோ இப்படி தான் வந்து வாரிசு உரிமை வந்து பிரியுமே தவிர டைரெக்டாக அந்த குழந்தைகளுக்கு வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.